Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஆலிஸ் அண்ட் பாப் அவங்கள வரவேற்றே ஆகணுமா இல்லையா? யார் அவங்க? படிச்சீங்களா படிக்கலையா? ஆலிஸ் அண்ட் பாப் நமக்கு ஆதாம் ஏவாள் யாரோ அந்த மாதிரி நம்மெல்லாம் போனதுக்கு அப்புறம் அடுத்து இயந்திரங்களா சேர்ந்து ரோபோட்ஸா சேர்ந்து வாழ போகுது இல்ல. அங்க அவங்க படிப்பாங்க இந்த ஆலிஸ் அண்ட் பாபை பத்தி, நம்மளுடைய மூதாதையர்கள் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேரை உருவாக்கி இருக்கிறது Facebook. Facebook artificial intelligence research F A I R அப்படின்னு சொல்றது. But it's not fair. என்னன்னா அவங்க ரெண்டு ரோபோட் செஞ்சிருந்திருக்காங்க. அந்த ரோபோட் செய்ய வேண்டிய வேலையை சுலபப்படுத்திக்கிறதுக்காக அந்த ரெண்டு ரோபோட்ஸும் சேர்ந்து ஒரு லாங்குவேஜ அதுவா கிரியேட் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதுங்களா பேசிட்டு இருந்துச்சுங்களாமா. அது என்ன லாங்குவேஜ் என்ன பேசு அப்படின்றத நான் கீழே கமெண்ட்ல போடுறேன், நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல. பட் அது பேசின விஷயங்கள் புரியாம ஓ அப்படின்னு மலைச்சு போய் பெரிய பெரிய சயின்டிஸ்டுங்க எல்லாமே வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஷட் டவுனே பண்ணிட்டாங்க. சந்தோஷம், அந்த அளவுக்கு போயிடுச்சானா ஷட் டவுனே பண்ணிட்டாங்க. பட் இந்த மாதிரி லாங்குவேஜ் ஒன்னு கிரியேட் பண்ணிக்கிறது நடக்குது நிறைய. இப்ப கூகுள் டிரான்ஸ்லேட் அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கூட இந்த வருஷத்தோட தொடக்கத்துல ஒரு லாங்குவேஜை கிரியேட் பண்ணிருக்குது. பட் ஃபைன், அதோடைய வேலையை செய்யறதை ஈஸி ஆக்குறதுக்காக அது ஒரு லாங்குவேஜை கிரியேட் பண்ணிருக்குது. பட் இந்த ரெண்டு பேர் ஆலிஸ் அண்ட் பாப் சம்பந்தமே படல, அந்த வேலைக்கும் ஒரு லாங்குவேஜ் கிரியேட் பண்றதுக்கும் தேவையில்லை. பட் ஆனா கிரியேட் பண்ணி நமக்கு புரியாத ஒரு விஷயத்த பேசிட்டு இருந்திருக்காங்க. நமக்கு புரியல அவங்க என்ன பேசுனாங்கன்ட்டு இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியல. பட் அவங்க பேசுனதுல ஒரு கான்வர்சேஷன் இருந்திருக்குது. சோ ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸும் வேற மாதிரி இருந்திருக்குது, டிஸ்ட்ரக்டிவா இருந்திருக்குது, ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. இது ஒரு சாதாரண விஷயம், ஷட் டவுன் பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மள தலையில நம்மளே மண்ணவாரி போட்டுக்கிற மாதிரி அர்த்தம். இதான் Stephen ஹாக்கிங்ஸ் அப்படிங்கிறவர் என்ன பண்ணிருக்கிறார், ரொம்ப நாள் முன்னாடியே சொல்லியிருக்கிறார். Stephen ஹாக்கிங்ஸ் வந்து இந்த விஷயத்த, உலகம் அழிவதற்கு மூன்று காரணங்கள் இருக்கிறது, அதில் முதல் காரணம் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு லாங்குவேஜ் கிரியேட் பண்ணிப்பாங்க, நமக்கு புரியாத மாதிரி அவங்க நடந்துப்பாங்க அப்படின்னு அவரு சொல்லும் பொழுது உலகமே சிரிச்சது. இப்போ ஓகே, அதோட நம்ம விட்டுக்கலாம். Stephen ஹாக்கிங்ஸ் மூணு விஷயம் சொல்லியிருக்காரு. இந்த உலகம் அழிவதற்கு மூன்று விஷயங்கள் காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. முதல் விஷயம் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அது நம்ம கையில கிடைக்காது. சிட்டி சொன்னாரு படி அப்படின்னாரு, ரோபோட்டிக்ஸ் படினாரு. நமக்கு அது இன்னும் நான் டைம் ஆகும்னு வச்சுக்கோங்க. படிச்சவங்க எல்லாம் மேல இருக்கிறாங்க, அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க, அது நம்ம கையில கிடையாது. மூணாவது விஷயம் ஏலியன்ஸ். ஏலியன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று ரெண்டாயிரத்தி பத்துலயே அவர் சொல்லியிருக்கிறாரு. அவங்க வந்து நம்ம கூட நட்பு பாராட்டணும் அப்படின்ற தேவை கிடையாது, நம்மள வந்து ஒரு எதிரியா கூட பாக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நாடோடிகளா அலையிற அவங்க வந்து ஏரியாவை கைப்பற்றணும்ன்ற மாதிரி எர்த்தை கைப்பற்றுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுவும் நம்ம கையில கிடையாது, விட்டுருங்க. நமக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது அப்படின்றதான் Stephen ஹாக்கிங்ஸ் அவர்கள் சொல்றது. அவரை பத்தி நீங்க படிச்சு பாருங்க, நெட்ல தான் போட்டு பாருங்க. ஒருவர் is big man. நடுவுல இருக்கிற ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா, நடுவுல இருக்கிற ஒரு விஷயம், அந்த விஷயம் நம்ம கையில இருக்குது. சோ உலகம் அழிவதற்கு மூன்று காரணம். முதல் காரணம் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், என்னது? இந்த ஏலியன்ஸ் வர்றது. சோ ரெண்டாவது காரணம் மட்டும் நம்ம கையில இருக்கு, அது மனித ஆக்கிரமிப்புகள் அப்படிங்கிறார் அவரு. இந்த உலகத்துல மனுஷங்க கிட்ட இருக்கிற இந்த செயலை மாத்தணும் அப்படின்னா எதை நீங்க சொல்லுவீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது அவர் சொல்ற விஷயம், மனித ஆக்கிரமிப்புகளை நான் மாற்றுவேன். நம்ம ஆரம்பத்துல உணவு, இருப்பிடம் மற்றும் செக்ஸ் இந்த விஷயத்துக்காக மனித ஆக்கிரமிப்பு செஞ்சோம். நம்ம இடங்களை ஆக்கிரமிச்சோம். நம்ம அங்க போரிட்டு இங்க போரிட்டு அவங்களோட சண்டை போட்டு இடங்களை ஆக்கிரமிச்சோம் தெரியுமா? அந்த ஆக்கிரமிப்புகள் தான் காரணம். இது ஒரு ரீசன் நம்ம கையில இருக்கு. இருக்கா? சோ சைனாக்காரன் உள்ள வந்துட்டான், நடக்குது, சப்போர்ட்ஸ் ஏதோ நடந்துட்டு இருக்கு, ஃபைன். நான் பக்கத்துல இருக்கவன்ட்ட எனிமிட்டி இல்லாம ஹாப்பியா இருந்துட்டு போறேன். அது என் இடத்தை அழிவுல இருந்து காப்பாத்து. என் இடம் அழிஞ்சிச்சுன்னா அப்படி அழியும், அப்படி அழியும். நான் நெகட்டிவா இருக்கிறேன்னா negative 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 negative. நான் பாசிட்டிவா இருக்கிறேன்னா சுத்தி சுத்தி பாசிட்டிவா இருந்துச்சுன்னா நம்மள ஒண்ணும் பண்ணவே முடியாது. சோ பாசிட்டிவா இருப்போம். அந்த மனித ஆக்கிரமிப்புகளை நம்ம செய்யாம இருக்கலாம். ஈகோ, கோவம், கோவப்படலாம், தேவையில்லாத கோவம், நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிற அளவுக்கு கோவம், அதெல்லாம் வேணாம். சந்தோஷமா இருக்கலாம், பாசிட்டிவா இருக்கலாம். எப்படியும் அவங்க எல்லாம் வந்து வாழ போறாங்க, நம்ம எல்லாம் போக போறோம்ன்றது தெரிஞ்சு போச்சு. இருக்கிறனால சந்தோஷமா வாழலாம். ஆலிசன் பாப், நோட் பண்ணிப்போம் உங்க பேரை.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.